Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீது ஹவுதி அமைப்பினர்கள் தாக்குதல், இஸ்ரேலிய விமான சேவை நிறுத்தம். ரஷ்யாவின் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல், உக்ரைன் அமைச்சரவை கட்டடம் சேதம். வெனிசுலாவை நோக்கி இராணுவத்தை நகர்த்தும் அமெரிக்கா. இஸ்ரேல் அட்டூழியங்களை தடுக்க முஸ்லிம்களிடையே ஒற்றுமை. பிரித்தானியாவில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் 425 பேர் கைது. ஈரான் ஜனாதிபதியுடன் கைகோர்த்த வடகொரிய தலைவர். நேபாளில் சமூக ஊடக தடையை எதிர்த்து இளைஞர்கள் போராட்டம், 14 பேர் உயிரிழப்பு. வடக்கு காசாவில் வெடிகுண்டு தாக்குதல், இஸ்ரேலிய இராணுவத்தினர் உயிரிழப்பு. ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஆளில்லா விமானம். ஜெருசலேமில் வைத்து பாலஸ்தீனியர்களின் துப்பாக்கிச் சூட்டில் 5 இஸ்ரேலியர்கள் உயிரிழப்பு. பாலஸ்தீன கைதிகளுக்கு போதிய உணவு வழங்கப்படுவதில்லை, இஸ்ரேல் அரசு மீது குற்றச்சாட்டு. தொடர்பென விரிவான செய்திகள். இஸ்ரேல் மீது ஹவுதி படையினர்கள் நேற்று நடத்திய ட்ரோன் தாக்குதலால் இஸ்ரேலிய விமான சேவை நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மீது ஹவுதி படையினர் ஏராளமான ட்ரோன்களை ஏவிய நிலையில் அவற்றில் பல ட்ரோன்கள் வானில் இடைமறித்து அழிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் ஈலாட் நகரையொட்டியுள்ள ரமோன் சர்வதேச விமான நிலையத்தை ஒரு ட்ரோன் தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களினால் இஸ்ரேல் வான்வழி மூடப்பட்டு விமான சேவை நிறுத்தப்பட்டதாக நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கப்பட்டதாகவும் ஏமனின் ஹவுதி அமைப்பினர்களின் தாக்குதலால் இஸ்ரேல் முழுவதும் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகின்றதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைனில் ரஷ்யா ஞாயிற்றுக்கிழமை நடத்திய மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலில் அந்நாட்டு தலைநகர் கீவில் உள்ள அமைச்சரவை கட்டிடம் சேதமடைந்தது. இது அமைச்சரவை கட்டிடம் மீது நடத்தப்பட்ட நேரடி தாக்குதலா அல்லது வீழ்த்தப்பட்ட ட்ரோன் பாகங்களால் ஏற்பட்ட சேதமா என்பது குறித்த தகவல் உடனடியாக தெரிய வரவில்லை. இதுவரை கீவ் நகரின் மையப்பகுதியில் உள்ள அரசு கட்டிடங்களை தாக்குவதை தவிர்த்து வந்த ரஷ்யாவின் தாக்குதல் உத்தியில் இது ஒரு புதிய திருப்பத்தை குறிப்பதாக கருதப்படுகிறது.
உக்ரைன் மீதான போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யா நடத்தியதிலே இதுதான் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் என்று உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் ஜூரி இக்னாட் தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், ரஷ்யா ஒரே நேரத்தில் 805 ட்ரோன்களை கொண்டும் பல்வேறு வகைகளைச் சேர்ந்த 13 ஏவுகணைகளை ஏவியும் தாக்குதல் நடத்தியது என்றார். உக்ரைன் விமானப்படையின் பதிலடியில் 747 ட்ரோன்கள் மற்றும் 4 ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு செயலிழக்கச் செய்யப்பட்டன. இருப்பினும் 56 ட்ரோன்கள் மற்றும் 9 ஏவுகணைகள் உக்ரைன் முழுவதும் 37 இடங்களை தாக்கின. இதில் ஒரு வயது குழந்தை உட்பட 2 பேர் உயிரிழந்தனர், 15 பேர் காயமடைந்தனர். தாக்குதலின் முடிவில் கிவ் நகரின் மையப்பகுதியில் உள்ள உக்ரைன் அமைச்சரவை கட்டடத்தின் சில அறைகளில் தீப்பிடித்து பெருமளவிலான புகை வெளியேறியது. மேலும் பல அரசு கட்டிடங்களும் இந்த தாக்குதலில் சேதமடைந்தன. வெனிசுலாவை குறிவைத்து அமெரிக்கா தனது இராணுவ படைகளை பெரிய அளவில் நகர்த்தி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரீபியன் கடலில் அதிநவீன போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் F-35 போர் விமானங்களை வெனிசுலாவை நோக்கி அமெரிக்க இராணுவம் நகர்த்தி வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெனிசுலா எந்த நேரத்திலும் அமெரிக்க இராணுவத்தால் தாக்கப்படலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவிலிருந்து போதைப்பொருள் கும்பல்கள் அமெரிக்காவிற்குள் நுழைவதாகவும் இந்த இராணுவ நடவடிக்கை அவற்றை அடக்குவதாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவிலிருந்து கரிபியன் கடலில் வந்த போர்க்கப்பல்களை அமெரிக்க இராணுவம் துரத்தி அடித்ததாகவும் கூறப்படுகிறது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுக்கு இந்த போதைப்பொருள் கும்பலுடன் நேரடி தொடர்பு இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகின்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மதுரோ அரசாங்கத்தின் நாட்கள் எண்ணப்பட்டுள்ளன என்று ட்ரம்ப் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் நேரடியாக எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் போர் வெடிக்கலாம் என்ற அச்ச நிலை நிலவி வருகின்றது. இஸ்லாமிய ஒற்றுமை மாநாட்டில் உரையாற்றிய ஈரானிய ஜனாதிபதி, முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு முரண்பாட்டை தவிர்த்தால் காசா மற்றும் பிராந்திய நாடுகளில் சியோனிஸ்டுகளால் இதுபோன்ற குற்றங்களை ஒருபோதும் செய்ய முடியாது என்று கூறினார். தெஹ்ரானில் நடைபெற்ற 39வது சர்வதேச இஸ்லாமிய ஒற்றுமை மாநாட்டில் திங்களன்று பேசிய போதே, முஸ்லிம்கள் தங்கள் உரிமைகளை பாதுகாக்கவும் மேலும் அட்டூழியங்களை தடுக்கவும் ஒரு கையாக செயல்பட வேண்டும். முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு கருத்து வேறுபாட்டை தவிர்த்தால் காசா மற்றும் பிராந்திய நாடுகளில் சியோனிஸ்டுகளால் இதுபோன்ற குற்றங்களை ஒருபோதும் செய்ய முடியாது என்று குறிப்பிட்டார். நாம் உண்மையிலேயே நபியை பின்பற்றுபவர்களாக இருந்தால் நமது ஒற்றுமை மற்றும் ஒற்றுமையுடன் முஸ்லிம்கள் மற்றும் உலகத்தின் கண்களுக்கு முன்பாக மிருகத்தனமான சியோனிச ஆட்சி இந்த குற்றங்களை செய்ய அனுமதிக்க கூடாது என்று பெசஸ்கியன் தெரிவித்தார். இஸ்லாமிய சமூகம் ஒன்றுபட்டிருந்தால் எந்த சக்தியும் முஸ்லிம்களின் உரிமைகளை ஆக்கிரமிக்க துணியாது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றுமை மட்டுமே வெற்றிக்கான ஒரே பாதை என்று முஸ்லிம்களை ஒன்றுபட செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி பேசியுள்ளார். பிரித்தானியாவில் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 425 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாலஸ்தீன நடவடிக்கை என்ற குழுவை தடை செய்வதற்கான பிரித்தானியாவின் முடிவை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் 365க்கும் மேற்பட்டவர்களை லண்டன் போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கருப்பு மற்றும் வெள்ளை பாலஸ்தீன ஸ்கார்ப்களை அணிந்து பாலஸ்தீன கொடிகளை அசைத்து காசா ஆதரவு முழக்கங்களை எழுப்பிய போராட்டக்காரர்கள் இனப்படுகொலையை எதிர்க்கின்றேன், பாலஸ்தீன நடவடிக்கை குழுவிற்கு ஆதரவளிக்கின்றேன் போன்ற வாசகங்களுடன் பதாகைகளையும் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். காசாவில் இனப்படுகொலை என்ற பேச்சுக்கு இடமில்லை என்றே இஸ்ரேல் கூறி வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்துக்கு அருகில் கூடியிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை போலீசார் வெளியேற்ற முயற்சி செய்தனர். இந்த நிலையில் வெட்கக்கேடு என போலீசாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டக்காரர்கள் முழக்கமிட்டனர். மேலும் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை ஆதரித்ததற்காக 365 பேரை கைது செய்துள்ளதாக போலீசார் இதன் போது தெரிவித்துள்ளனர். கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசின் மாநில விவகார தலைவர் கிம் யாங் உன்னுக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் மசூத் பெசஸ்கியனிடமிருந்து வாழ்த்து செய்தி கிடைத்தது. அந்த செய்தியில் ஈரானிய ஜனாதிபதி DPRK நிறுவப்பட்ட செப்டம்பர் 9ஆம் தேதியை முன்னிட்டு மதிப்பிற்குரிய தோழர் கிம் யாங் உன்னுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்ததாக தெரிவிக்கின்றது. இருதரப்பு உறவுகளை வளர்ப்பதில் இரு நாடுகளின் தலைவர்களும் விருப்பத்துக்கு நன்றி. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் எதிர்காலத்தில் மேலும் பலவடையும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கிம் யாங் உன்னின் நல்ல ஆரோக்கியம் மற்றும் அவரது பணியில் வெற்றி பெறவும் கண்ணியமான வடகொரிய மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு கிடைக்கவும் அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் 26 சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து அரசுக்கு எதிராக நாடு முழுவதும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இப்போராட்டத்தினால் 14 பேர் உயிரிழந்துள்ளதோடு 250க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகள் பரவுவதை தடுக்க கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குவதாக கூறி இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் இப்போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போராட்டத்திற்கு அரசு தடை விதித்துள்ளதாகவும் இருப்பினும் இந்த தடையை மீறி போராட்டம் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நேபாள பாராளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்ததால் தலைநகர் காத்மண்டுவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு காசாவில் வெடிகுண்டு தாக்குதலில் 4 வீரர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. வடக்கு காசா பகுதியில் ஒரு டேங்கின் அடியில் வெடிகுண்டு வெடித்ததில் 4 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவ வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. வடக்கு காசா பகுதியில் பதற்ற நிலை அதிகரித்து வருகின்ற நிலையில் இஸ்ரேல் வீரர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு இஸ்ரேலில் உள்ள ரமோன் விமான நிலையத்துக்கு அருகே ஏமனில் ஹவுதிகளால் ஏவப்பட்ட ஒரு ட்ரோனை அதன் வான் பாதுகாப்பு இடைமறித்ததாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. மனித தவறுதான் ட்ரோன் வான் பாதுகாப்பை தப்பித்ததற்கு காரணம் என்று இஸ்ரேலிய இராணுவம் கூறியதை தொடர்ந்து ஆளில்லா விமானத்தின் மீது பல இடைமறிப்பு ஏவுகணைகள் ஏவப்பட்டதை ஆன்லைனில் பரவி வரும் சாட்சிகள் காட்டுகின்றன. அத்தோடு தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தின் மீதும் இஸ்ரேலிய கட்டிடங்கள் மீதும் ஹவுதிகள் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றதும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. ஜெருசலேமில் பாலஸ்தீனியர்கள் நடத்திய ஆயுதமேந்திய துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் திங்கட்கிழமை கொல்லப்பட்டனர். மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் தலைநகர் ஜெருசலேமில் இன்று காலை உள்ளூர் நேரப்படி 10 மணியளவில் ஓடும் பேருந்தில் ஏறிய 2 பாலஸ்தீனியர்கள் ஆயுதமேந்தி இஸ்ரேலியர்கள் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் 5 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 15 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் இஸ்ரேல் அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதல்களினால் இஸ்ரேல் தலைநகரில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போரானது ஓராண்டுக்கு மேல் நீடித்து வருகிறது. இந்த போரில் காசாமுனையில் ஹமாஸ் படையினர், பொதுமக்கள் என 60,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே போர் தொடங்கியது முதல் ஹமாஸ் ஆதரவாளர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அதேபோல இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகள் மோசமாக நடத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு போதிய உணவு வழங்கப்படுவதில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் இஸ்ரேல் மீது எழுந்துள்ளது. இந்நிலையில் போர் தொடங்கிய பின் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் உணவின் அளவும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் சுப்ரீம் கோர்ட்டில் மனித உரிமை அமைப்புகள் வழக்கு தொடர்ந்தன. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு அரசு போதிய உணவு வழங்குவதில்லை என்று சுப்ரீம் கோர்ட் தெரிவித்தது. மேலும் சிறையில் உள்ள பாலஸ்தீன கைதிகளின் ஊட்டச்சத்து மேம்படும் வகையிலான உணவுகளை வழங்க வேண்டும் என்று இஸ்ரேல் அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.